அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கொங்கு மண்டலத்தில் எப்படிடா சீமானுக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு கிடைச்சது அப்படின்னு ஒவ்வொருத்தருமே தலையை பிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இது குறித்த முழு விவரங்களையும் தற்போது பாண்டே அவர்கள் அவருடைய சாணக்கியா சேனலில் வெளியிட்டிருக்காரு. பாண்டேவுடைய இந்த சாணக்கியா அப்படின்ற சேனல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா அரசியல் விமர்சனங்களையுமே எடுத்து வரைக்கக்கூடிய ஒரு சேனலாகவும், அது மட்டும் இல்லாமல் பாண்டேவுடைய மாணவர்களை வச்சு தனிப்பட்ட முறையில் நிறைய கருத்து கணிப்பு தகவல்களையும் இந்த ஒரு சேனலில் குறிப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக சீமானுடைய வளர்ச்சியை பார்க்கும்போதெல்லாம் குறிப்பாக சீமான் மற்றும் அண்ணாமலை, தற்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் அப்படின்னு தமிழ்நாட்டில் இந்த எங்கான அரசியல்வாதிகள் குறித்த எல்லா விவரங்களையுமே பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சேகரித்து தன்னுடைய யூடியூப் சேனலில் போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கோவையில் நடக்க போற நாம் தமிழர் கட்சியுடைய இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் பொதுக்கூட்டமாக அமைய போகுது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் கோவையில் சீமானுக்கு ஆதரவு இருக்குமா, சென்னை அளவுக்கு அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டத்தை கூட்ட முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்ட ஒவ்வொருத்தருக்குமே பதிலடி தர மாதிரி தான் இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவலை தற்போது பாண்டே அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதாவது கோவையில் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா பல மடங்கு அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு, குறிப்பாக இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில் இணைந்தவங்களோட எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்தை தாண்டி இருக்கு அப்படின்னும், கோவையில் எப்படி இவ்வளோ பெரிய மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு கூட ஒரு பெரிய குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் அதிமுகவுடைய கோட்டையாக இருந்த இந்த கோவை தற்போது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய கோட்டையாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக காளியம்மாள்லாம் கட்சியிலிருந்து விலகிய பிறகு நாம் தமிழர் கட்சியை தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக பயன்படுத்திக்கக்கூடிய நிறைய பேரை பார்த்து ரொம்பவே காண்டான பிற நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியில தங்களை இணைத்துக் கொள்றதும், நாம் தமிழர் கட்சியில இருந்து சில மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கக்கூடிய பல இளைஞர்களும் தற்போது நாம் தமிழர் கட்சியை தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு கிராஃபை தான் தற்போது சாணக்கியா அப்படின்ற வலைவழியில பாண்டே அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அவர் சொல்லக்கூடிய விவரம் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினாறுல எப்படி ஜெயலலிதா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குனாங்களோ அதே மாதிரி இருபத்தி ஒரு தேர்தலில் திமுக கட்சி ஆட்சியை பிடிச்ச கொஞ்ச நாட்கள்லயே கொத்து கொத்தாக நாம் தமிழர் கட்சியில திமுகவுடைய நிர்வாகிகளும் அதிமுகவுடைய நிர்வாகிகளும் தன்னை இணைத்துக் கொண்டிருக்காங்க அப்படின்ற பட்டியலை வெளியிட்டிருக்காரு. பொதுவாகவே பாண்டேவுடைய இந்த கருத்து கணிப்பு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு பல மக்கள் ஆர்வம் செலுத்திட்டு வருவாங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, எந்த விதத்திலையும் ஒருதலை பட்சமாக இல்லாம எல்லா அரசியல்வாதிகளையுமே நடுநிலையாக விமர்சிக்கக்கூடிய ஒருவராக பாண்டே அவர்கள் இருக்கிற காரணத்தினாலேயே இவர் குறிப்பிடக்கூடிய பல விஷயங்கள் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு மக்கள் அதிக அளவில் நம்புறதுடைய வெளிப்பாடு தான் பாண்டேவுடைய இந்த கருத்து கணிப்பு தகவல் மேல பாண்டேவுடைய கருத்து கணிப்பு தகவல் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய அங்கீகாரம் அப்படின்னே சொல்லலாம். அனைவருமே சொல்ற மாதிரி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான் அவர்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்குவார். குறிப்பாக இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு பெரிய போட்டியே இருக்கும் அப்படின்றதான் பாண்டேவுடைய தகவலையே வெளியாகக்கூடிய விஷயமாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.